பி ஆர் ஹரனுடைய சகோதரி அவர்கள் நமக்காக நாட்டு பாடல் ஒன்று எழுதியிருக்கிறார், தேசபக்தி பாடல். அதை அவரே வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க வளர்க shree tv. பாரத மாதா பாதம் பணிவோம், வீரத்துறவியார் வழியில் செல்வோம். தீரம் ஒன்றே வேண்டுவதிங்கே, பாரே வியக்க பார்த்திட வைப்போம். சபதம் ஏற்போம், சந்ததி காப்போம். சுபமாய் தொடங்கி சுயநலமின்றி சபையில் இன்றே சத்தியம் செய்வோம். நவ பாரதத்தை நாம் படைத்திடுவோம். ஊழல் ஒரு புறம், உளறல் மறுபுறம், பாழும் வெறியை பரப்பும் கலவரம். தாழ்த்திட வந்த மதச்சார்பின்மை வீழ்ந்திட இன்றே வினை ஆற்றிடுவோம். கண்களிருந்தும் காண மறுத்தார், புண்ணாம் பிரமத போதனை கேட்டார். எண்ணியதெல்லாம் தவறென்றுணர்ந்து நண்ணுகிறார் என்று நல்வழி காட்டினர். இனிவரும் காலம் இனிதாய் அமைய அனைவரும் ஆண்டவன் அருளை வேண்டி வினை செயல் வகையை விரைந்து முடிப்போம். துணிவுடன் திரண்டு துன்பம் ஒழிப்போம். ஆழ்க தீயதெல்லாம் அகம் கரைந்திட சூழ்ச்சியை வென்று சுதந்திர நாளில் தாழ்ந்தே பணிவோம். தாயின் மணிக்கொடி வாழிய பாரதம், வாழ்க நம் மக்கள். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம். வந்தே மாதரம்.